என் பேர் வேல்முருகன். திருப்பூர் மாவட்டம் அவினாசி வட்டம் செம்பியலூர் கிராமத்தில் வெள்ளியம்பாளையங்கிற ஊர்லேருந்து பேசுகிறேன். இப்போ எங்கிட்ட வந்து ஹெச்எப் இருக்குது, அப்புறம் வந்து ஜெர்சி இருக்குது, ஹெச்எப் கிராஸு, ஜெர்சி கிராஸு எல்லாமே இருக்குது. எங்கிட்ட ஒரு 40 மாடு இருக்குது. இது நாங்கள் ஒரு 10 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். 10 இயர்ஸ்க்கு மேலேயே பண்ணிகிட்ருக்கோம். இல்லை, நாங்கள் வந்து கம்பெனியில் கொடுத்துட்றோம். கம்பெனிகளுக்கு வந்து எல்லா கம்பெனியும் எடுத்துகிட்டு போகிறாங்க.
சரி சரி.
சொசைட்டியும் எடுக்கிறாங்க, எல்லாம் இங்கே வந்து எடுத்துகிட்டு போய்க்குவாங்க. நாங்கள் எங்கேயும் டெலிவரி கொடுக்குறதில்ல.
ம்.
கொட்டகை இது போட்டு 10 வருஷம் ஆயிடுச்சுங்க.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு மேட் போட்டிருக்குங்க கீழே மாடு படுக்கிறதுக்கு.
ம்.
வாட்டர் வாஷு டெய்லி ஒரு 2 டைம் 3 டைம் பண்ணுவோம்.
ம்.
இது சாணியெல்லாம் எல்லாம் ஆள் இருக்காங்க, க்ளீன் பண்ணி எடுத்துருவாங்க.
ம்.
சுத்தமாக வச்சுக்குவோம் கடுத்தரையை.
என்ன காரணத்துக்காக?
இது மேட் வந்து உங்களுக்கு வெறும் மண் தரையாக இருந்தால் பிரச்சனை இல்லை.
ம்.
காரை போட்டுட்டு நீங்கள் வந்து அப்படியே கட்டினீங்கன்னா அந்த காலில் முழியெல்லாம் வந்து வீக்கம் வந்துடும், காயமாகு.
ம். ம்.
மேட் போட்டால் கொஞ்சம் நம்ம ஸ்மூத்தாக இருக்குது. மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு இந்த மடி வீக்கம் வந்துருங்க.
ம்.
மடி வீக்கம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து உடனே பால் வந்து குறையும்.
ம். ம்.
அது சரி பண்ணுறது சிரமமாக இருக்குது.
ம்.
அது நாங்கள் எங்களுடைய அனுபவத்தில் வந்து அதை இப்போ மடி வீக்கமே வராத அளவுக்கு பண்ணிட்டோம்.
ம்.
அதுக்கு வந்து மெயின் வந்து நம்ம கடுத்தரையை வந்து சுத்தமாக வச்சுக்கணும்.
ம்.
அதெல்லாம் வந்து நம்ம ஃபீட்ஸு தீவனம் என்ன கொடுக்குறோமோ அதை பொறுத்தது. அது மாதிரி தொந்தரவுலாம் இருக்காது.
சரி, சரி. Okay, okay. இவ்வளோ மாடல் அங்கே ஒரு காளை mattu பார்த்தேனே, அதை மட்டும் ஏன் வச்சுருக்கேன்?
அது காங்கேயம் காளை வந்து நம்ம நாட்டு மாடு வச்சுருக்குறோம்.
ம்.
அதுலேருந்து வந்த காங்கேயம் காளை அது வந்து நம்ம வந்து இப்போது என்ன பண்ணுறோம்னா அது வேணும்னு சொல்லிட்டு நம்ம மாட்டு வண்டி இருக்குது, ஒத்த மாட்டு வண்டி.
ம். ம். ம்.
அதில் நம்ம தோட்டத்தில் போய் இந்த மாட்டுகளுக்கெல்லாம் இறைய எடுத்துகிட்டு வரும்.
ம். அது ப்ரீடிங்கா அப்படிலாம் கிடையாது.
புல். ஆஹா, ஃபீடிங் பண்ணுறதில்ல.
ம். இது என்ன இது பார்த்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த மாடு.
எதுங்க? இது வந்து கிர்ரு கிராஸுங்க. இது கிரு மாட்டு கிராஸுங்க.
ம்.
இது வந்து கிரு இருக்குதுங்களே, கிருனுடைய கிராஸ் இது.
ம். Okay, okay, okay.
ஆமாம், இது நல்லா ஈல்டு கொடுக்குங்க.
ம். வேறு இது கழிவை வச்சு வேறு என்னென்ன பண்ணுறீங்க? இது கழிவு வேஸ்ட் ஆகாமல்.
கழிவு சாணியெல்லாம் நம்ம காட்டுக்கு உரமாக போடுறோம்.
ம்.
அதெல்லாம் வந்து இந்த ஊட்டியில் டீ ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க, டீ எஸ்டேட்டு, அவங்க உரத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
ம். ஓ!
ஒரு லோடு லோடாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இருக்கு.
பால் பீச்சருக்கு மிஷின் தாங்க.
ம்.
அது பண்ணும்போது ஏன்னா இவ்வளோ மாட்டுக்கு நீங்கள் வந்து பால் வந்து கையில் கறக்கிறதுக்கு ஆளுக்கு மேன் பவர் இன்றைக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது.
ம். ம்.
அதில் அவ்வளோ மாட்டெல்லாம் கறக்க சொன்னால் ஆளுகளே கிடைக்காது.
ம்.
இப்போவே பாருங்கள், எல்லாம் இங்கே ஆள் வேலைக்கு ஆள் கிடைக்காம ஹிந்திக்காரர் தான் எல்லாம் வேலை செய்கிறாங்க.
ம்ஹ்ம்.
நான் அவங்களே கையில் கறக்க சொன்னால் ஓடிடுவாங்க.
ம்.
அதனால் எல்லாம் மிஷின் தாங்க.
மிஷின் போட்டு எடுத்துக்கிறோம்.
இப்போ மேன் பவர் இத்தனை மாடு பண்ண எவ்வளோ தேவைப்படும் மேன் பவர் இதுக்கு?
மேன் பவர் இதுக்கு 40 மாட்டுக்கு எப்படி இருந்தாலும் இப்போது எங்கிட்ட இங்கே வந்து 4 பேர் இருக்காங்க.
ம்.
இங்கே இது கட்டுத்தரக்குள்ள மாட்டு பண்ணையில் மட்டும்.
ம்.
இது இல்லாமல் தோட்டத்தில் வேலைக்கு அங்கே ஒரு 3 பேர் இருப்பாங்க.
ம்.
மொத்தம் ஒரு 7 பேர் இருக்காங்க. அதாவது ஒரு 2 பேர் வந்து பால் கறப்பாங்க, ஒரு ஆள் வந்து சாணி மட்டும் வலிக்கிறக்காங்க, க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பார் அவர்.
ம். ம். ம்.
இன்னொருத்தர் வந்து சாப் கட்டரில் வந்து புல்லுகள்லாம் கட் பண்ணி கொண்டு வந்து போட்டு வாட்டர் வாஷ் பண்ணுவார்.
ம்.
இது எல்லாத்துக்கும் ஒர்க்கு பிரித்து விட்ருக்கு, எல்லாருமே செஞ்சுக்குவாங்க ரெகுலராக.
சரி. ம். இந்த மாடுக்கு தீவன முறைகள் சொல்லலாம். நீங்கள் எந்த மாதிரி தீவன முறைகள் ஃபாலோ பண்ணுறீங்க?
தீவனம் வந்து க்ரீன் பவுடரில் வந்து உங்களுக்கு சூப்பர் நேப்பியர் தான் கொடுக்குறோம், வேறு எதுவுமே கொடுக்குறதில்ல.
ம். ம்.
ரெகுலராக காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம், ஒரு 12 கேஜி கொடுப்போம்.
ம்.
காலையில் ஒரு 12 கேஜி, ஈவினிங் ஒரு 12 கேஜி.
ம்.
அப்புறம் உங்களுக்கு ட்ரை பவுடர்லாம் எதுவும் கொடுக்குறதில்ல.
ம்.
ரெண்டாவது வந்துட்டு தண்ணி குடிக்கும்போது இது நாங்கள் பில்லட்டு யூஸ் பண்ணுறோம், கார்கில் பில்லட்டு, அதுதான் கொடுக்குறோம்.
ம். ம்.
பாதி மாட்டுக்கு அது கொடுத்துட்ருக்கோம். பழைய மாட்டுக்கெலாம் வந்து தவிடு கொடுப்போம், ப்ளஸ்ஸு பருத்தி கொட்டை புண்ணாக்கு அது மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். பழைய மாடுனா அது என்ன அது?
பழைய மண்ணை இப்போ இந்த கார்கில் பில்லட் வந்து கிடைக்காம இருந்துச்சு. இப்போ தான் ஒரு 3 மந்த்ஸாக ரெகுலராக கிடைக்குது.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து அந்த மாட்டுகளுக்கெல்லாம் வந்து தவிடு கொடுத்தே பழகிட்டோம்.
ம். ம்.
அதனால் திடீர்னு சேஞ்ச் பண்ண வேண்டான்ட்டு இப்போ புதுசாக கன்று போட்ட மாட்டுகளுக்கெல்லாம் பில்லட்டு தான் கொடுக்குறோம்.
ம். ம். இப்போ ஒரு கால்குலேட் பண்ணாங்கன்னா, ஒரு 10 மாடு வாங்கினா இவ்வளோ லிட்டர் கிடக்குது, இதை வச்சு மாதம் இவ்வளோ வருது, இப்படிலாம் ஒரு கால்குலேட் பண்ணி இறங்குறாங்க.
ம் ம்
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்ல வரேங்கன்னா, உங்களுக்கு அவங்களே வந்து பால் கறந்து பக்கத்தில் ஏதாவது அவங்களே வீட்டுகளுக்கோ கடைகளுக்கோ டெலிவரி கொடுத்து பண்ணாங்கன்னா அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது, ப்ராஃபிட்டாக தான் இருக்குது.
ம். ம்.
இல்லை இவங்க சொசைட்டிக்கோ இன்னும் பால்காரர் கறந்துட்டு போகிறக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா கட்டுப்படி ஆகாது. இந்த பால் வந்து லிட்டர் வந்து ஒரு 50 ரூபாய்க்கு மேலே அவங்க சேல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகுது.
ம். ம். ம்.
அதெல்லாம் வந்து ஆள் தேவை, அவங்களே பண்ணணும், ஆள் போட்டு பண்ணக்கூடாது.
ம்.
ஆள் போட்டு இப்போ எங்களுக்கு பார்த்திங்கன்னா 6 பேர் இருக்காங்க ஆள் இங்கே மட்டும். ப்ளஸ்ஸு வாட்ச் பண்ணுறதுக்கு ஒரு மேனேஜர் இருக்கார், 7 பேர்.
ம்.
அவங்களுக்கே ஒரு 1 லேக் சம்பளமே வந்துடும்.
ம்.
ஆளுக்கு சம்பளம்லாம் போட்டு இங்கே செட்டில் தங்க வச்சுருக்கோம்.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து நம்ம சொந்த ஆள் நம்மளே 2 பேர் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இதெல்லாம் மீதியாகு.
ம்.
அதனால் அது இல்லாமல் வந்து நம்மளே பாலை வந்து நம்மளே வீட்டுக்கு டெலிவரி கொடுத்தாவோ அல்லது கடையில் டெலிவரி கொடுத்தாவோ நம்மளுக்கு என்ன மழை வருது ப்ராஃபிட் கிடைக்கி, அது நல்லா தான் இருக்குது.
ம். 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 ஓகே.
நம்ம அப்படி பண்ணுறது இல்லை, அதுக்கான டைம் இருக்கிறது இல்லை.
ம்.
அதனால் வந்து கம்பெனிக்கார் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ம். சரிண்ணா. இப்போ இந்த கொட்டகை அமைக்கணும் அப்படின்னா, இப்போ தோராயமாக எவ்வளோண்ணா செலவு சார்?
இது நாங்கள் அன்னைக்கு அமைக்கும் போதே உங்களுக்கு வந்து நாங்கள் இப்போ நம்ம கொட்டையில் எல்லா ஸ்பெசிலிட்டியும் இருக்குது.
இது எத்தனை வருஷம் முன்னாடி? 10 வருஷத்துக்கு முன்னாடிங்களா?
10 வருஷம் ஆயிடுச்சுங்க.
ம்.
இப்போ அதில் இந்த கொட்டையில் வந்து உங்களுக்கு வேறு எல்லாமே ஃப்ளோர் எல்லாமே உங்களுக்கு தெரியுது.
ம்.
காங்கிரீட் தான் போட்டிருக்கோம், மேலே மேட் போட்டிருக்கோம்.
ம்.
வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு அங்கங்கே எல்லாம் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது.
ம்.
ப்ளஸ் வந்து பால் கறக்கிறதுக்கு மிஷினு, சாப் கட்டர் இருக்குது. ப்ளஸ் கரண்ட் ஆஃப் ஆகிட்டா உங்களுக்கு கரண்ட் இல்லைன்னா ஜென்செட் இருக்குது. அது இல்லாமல் இந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட் வாட்டர்லாம் போய் நம்ம தொட்டியில் வந்து ஒரு 20,000 லிட்டர் இருக்குது. தொட்டியில் போய் தேங்கி அதை வந்து நாங்கள் எங்கள் காட்டுக்கு எடுத்துக்கிறோம், எங்கள் விவசாயத்துக்கு எடுத்துக்கிறோம். இங்கேருந்து மோட்டரில் பம்ப் பண்ணி தோட்டத்துக்கு கொண்டு போயிடுறோம். அதுக்கு மேலே சீட்டு போட்டிருக்கேன்.
ஓலைக்கு ஹீட் இறங்காம இருக்குங்களா? ஹீட் இறங்காம இருக்குங்களா?
ஹீட் இறங்காமல் இருக்கிறது தான். ஹீட் இறங்காது. சம்மர்லேயே உங்களுக்கு எங்கள் செட்டுக்குள்ளே வந்தால் கூலிங்காக தான் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஸ்பெசிலிட்டி இங்கே பண்ணி வச்சுருக்கு. இதெல்லாம் அன்னைக்கு பண்ணும்போதே இது ஒரு நிறைய வந்துருச்சுங்க எஸ்டிமேட்.
ம். இப்போ இதே தண்ணியை விவசாயிக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்க? பழைய தண்ணி எல்லாத்தையும்.
ஆமாங்க, ஆமாம். இந்த தண்ணி வேஸ்ட் தண்ணியை காட்டுக்கு விட்டுருவோம். இதை வர இப்போ யூரின் போதுங்களா, இதெல்லாம் இந்த வாய்க்காலில் போயிட்டு எல்லாம் அவர் இங்கே அங்கே எல்லாம் சேர்ந்து எல்லாம் போகும்.
ஓ!
ஒரே இடத்துல போய் ஸ்டோரேஜ் ஆகுது. அந்த ஸ்டோரேஜ் டேங்க்லேருந்து நாங்கள் பம்ப் பண்ணி எங்கள் காட்டுக்கு எடுத்துக்குவோம். இங்கேருந்து குழாய் போட்டிருக்கோம், அதில் அங்கே ஃபீடிங் அது இன்ஜெக்ஷன் பண்ணுறதாங்க. அது காலையெல்லாம் நாங்கள் வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா அதெல்லாம் இன்னும் பண்ண பண்ண மேன் பவர் அதிகமாக வேணும். அந்தளவுக்கு டீப்பாக பண்ணும்போது நம்ம வந்து அதை கண்டினியூவாக பண்ண முடியாது அப்படிங்கிறனால அது செய்கிறதுலன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ புதுசாக வரவங்களுக்கு எந்த மாடுனா நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க? இந்த மாடு வளர்த்தா உங்களுக்கு பராமரிப்பு செலவு கம்மி. இந்த மாடு.
இல்லை, உங்களுக்கு ஹெச்எப் வந்து ஈல்டு அதிகமாக கொடுக்கு.
ம்.
பட் வந்து கொஞ்சம் பால் வந்து பாலினுடைய திக்னஸ்ஸு கம்மியாக இருக்குது.
ம்.
ஜெர்சி வந்து கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்குது, ஈல்டு கம்மியாக இருக்குது.
ம்.
ரெண்டும் ஈக்குவலாக தான் இருக்குது. என்ன பண்ணாலும் வந்து லிட்ரு வந்து ஒரு 50 ரூபாய்க்கு மேலே சேல் பண்ணால் யார் பண்ணாலும் கட்டுப்படி ஆகுது.
ம்.
அப்படியே நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தாங்க, அவங்களே வந்து வீட்டுக்கு டெலிவரியோ கடைகளுக்கு டெலிவரியோ கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கு. ஒரு 5 மாடு வச்சு பால் கறக்குறாங்க, ஒரு ஆள் அவங்களே பார்த்துட்டு அவங்களே அதுவும் பண்ணாங்கன்னா அப்போது லாபகரமாக தான் இருக்குது. இல்லை நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஒர்க்கர்ஸ் வச்சுட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இதெல்லாம் பண்ணால் பெருசாக லாபம் எதிர்பார்க்க முடியாது. சும்மா இப்போ நாங்களே பண்ண வச்சுருக்கோம்னா என்ன சொல்கிறது உங்களுக்கு, அப்படியே பழகிட்டோம். காடுகள்லாம் அங்கே மேய்ச்சல் நிலமெல்லாம் போட்டோம், ஆளுகளும் ரெகுலராக இருக்காங்க, அதுக்காக அப்படியே வச்சுட்ருக்கோம்.
<laughs>
பெருசாக இதில் வந்து ப்ராஃபிட் அப்படிங்கிறதுக்கெலாம் கிடையாது எங்களுக்கு.
ம்.
ஏன்னா நான் சொன்ன மாதிரியே தான் ஒர்க்கர்ஸுக்கு சம்பளம்லாம் கொடுக்குறது இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து டைரெக்டாக சேல் பண்ணுறது இல்லையா, கம்பெனிக்கு தானே கொடுக்குறோம். கம்பெனி கொடுக்கக்கூடிய அவங்க அந்த ரேட்டுக்கு வந்து நமக்கு இது ப்ராஃபிட் கிடைக்காது.
ம்.
அதனால் வந்து ஒரு புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு 4-5 மாடு வாங்கிட்டு அவங்களே எல்லா வேலையும் செஞ்சாங்கன்னா கட்டுப்படி ஆகும். ம்,
ம். இப்போ மதிப்பு கூட்டு பண்றாங்களாண்ணா?
ஆமாங்க,
அந்த மாரி அத பத்தி என்ன நினைக்கிறீங்க? அத
அது செய்யலாங்க. அதாங்க அந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்யணும்.
ம்.
இதை வந்து பாலை வந்து உங்களுக்கு தயிராவோ வெண்ணெயாவோ அல்லது பன்னீராவோ அப்படியே கன்வெர்ட் பண்ணி பண்ணால் நல்லாயிருக்கு.
ம். ம்.
அது வருமானம் தான். ஆனால் வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யணும்ல.
ம்.
நம்ம எல்லாம் மற்றவங்க யாராவது ஒருத்தர் சக்ஸஸ் பண்ணிட்டாங்கிறதுக்காக எல்லோரும் பண்ணிட முடியும்.
ம்.
அந்தளவுக்கு இறங்கி வேலை செய்ய மாட்டோம்.
ம்.
சும்மா கேட்க மட்டும் செய்வோம்.
ம்.
ஏன்னா நம்ம அந்தளவுக்கு கஷ்டப்பட மாட்டோம்.
ம்.
ஏதோ 100ல் ஒரு 2 பேர் அது மாதிரி செய்வாங்க.
ம்.
எல்லோரும் ஆரம்பிக்கும் போது அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்ட்டு செய்வாங்க.
ம்.
ஆனால் கொஞ்ச நாளில் அதெல்லாம் முடியாமல் போயிடும், விட்டுருவாங்க.
இது புதுசா வர்றாங்க.
சரிங்க.
அவங்களுக்கு வந்து இதெல்லாம் இருந்தா நீங்க கண்டிப்பா அத ஆரம்பிக்கலாம் அப்படின்னா எத சொல்லுவீங்க?
அவங்களுக்கு ஆர்வம் வேணும், அதே மாதிரி ஹார்ட் ஒர்க்கு வேணும்.
ம். ம்.
ரெண்டு தயாராக இருந்தால் ஒன்றுமே இல்லை, எது இல்லாமல் ஆரம்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
ஒரு 2 மாடு வாங்கி வச்சுட்டு கூட ஆரம்பிக்கலாம்.
ம்.
அதுக்கு ஒரு ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு அதுலேருந்து கூட அவங்க ரெடி பண்ணலாம்.
ம்.
முடியாமையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு தேவை வந்து அதில் ஆர்வம் வேணும்.
ம்.
இதுலேருந்து இதுலேயே பண்ணி ஆகணும் அப்படின்னு ஆர்வம் வேணும்.
ம்.
அப்போ ஆரம்பித்தாங்கன்னா அதுலேருந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படி பார்த்துக்கலாம்.
ம்.
நோய் மேலாண்மை எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். இதில் மேக்ஸிமம் எங்களுக்கே ப்ராப்ளம் என்ன, உங்களுக்கு வந்து மற்றதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிடுவோம்.
ம். ம்.
இந்த ஈட்டுக்கு வர்றது வரும், பட்டு இன்ஜெக்ஷன் பண்ணாலும் செனை பிடிக்கிறது லேட்டாகுது.
ம்.
அப்போ அதை ஒரு பிரச்சனை இருக்குது எங்களுக்கு. அதனால் நாங்கள் இன்னும் மாடு சேஞ்ச் பண்ணிடுவோம்.
ம்.
மாடு சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாடு ஒரு செனை மாடாக இருக்கும்போது ஒரு 50,000 ரூபாய்க்கு வாங்குறோன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அது அடுத்தது ஒரு 6 மாதம் 8 மாதம் கறந்துட்டு அதுக்கப்புறமா அது செனை ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 25,000 30,000த்துக்கு கொடுப்போம்.
ம். ம்.
பாதி ரேட்டுக்கு தான் போகும்.
ஓ!
அதில் ஒரு லாஸ் வந்துடும்.
ம்.
இதெல்லாம் இதில் உள்ள பிரச்சனைகள்.
<laughs> இது ஒரு
ஏன்னா இப்போ ஆடுலாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன ரேட்டுக்கு வாங்கலாம் அந்த ரேட்டில் விட அதிகமாக தான் கொடுப்போம்.
ம். ம்.
5000த்துக்கு ஒரு ஆடு வாங்கினா நல்ல முறையை வளர்த்தோன்னா அது 10,000த்துக்கு விற்கி.
ம்.
மாடு அப்படி இல்லை.
ம்.
நீங்கள் ஒரு 50,000த்துக்கு வாங்கினீங்கன்னா அந்த மாடு அதே மாதிரி நீங்கள் செனை பிடிச்சி விற்றா தான் 50,000த்துக்கு விற்கி.
ம். ம்.
இல்லை அது செனை ஆகலை அப்படின்னு சொன்னால் அது 25,000த்துக்கு தான் விற்கும். அது லாஸ் வந்துடும். அப்போ நீங்கள் மில்கிங்கில் அவ்வளோ பெருசாக ப்ராஃபிட் இல்லாமல் இதுவும் ப்ராஃபிட் இல்லைன்னா வேஸ்ட்டு.
ம்.
இதுலேயும் லாஸ் வரும்போது அதில் லாஸ் ஆகிடுவாங்க.
ம்.
அது இந்த அதில் வந்து என்ன ஆகும்னா அவங்க தொழில் வெறுத்துடுவாங்க, வேண்டாம் மேக்ஸிமம் மாடு வேண்டான்ட்டு போகிறது அதனால தான்.
ம்.
அதனால் வீட்டில் உள்ளவங்களே அது செஞ்சுட்டா அது ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நம்மளை மாதிரி பண்ணையை வச்சு நடத்துகிறவங்க மேக்ஸிமம் பேர் கடை வச்சுருக்கோம்.
ம்.
அவங்களே அவுட்லெட் வச்சுருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது, அவங்களும் கட்டுப்படி ஆகும்.
ம். ம்.
இல்லை அப்படி இல்லாமல் நம்மள மாதிரி கம்பெனிக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா அது சொசைட்டி கொடுக்குறதோ கம்பெனி கொடுக்குறதெல்லாம் பெருசாக ப்ராஃபிட் இருக்காது.
ம். இப்போ மாட்டோட வாழ்நாள்லாம் அதான் சொல்லுங்க.
வாழ்நாளில் தான் இப்போ எங்களுக்கு இந்த ஃபார்முக்கு வந்து உங்களுக்கு வந்து இப்போ நான் இந்த இப்போ கன்று போட்டிருக்கு, 6 மாதத்துக்கு கறக்கிறோம்.
ம்.
அதுக்குள்ளே அது வந்து செனை பிடிச்சி அடுத்த மாடி அடுத்த ரவுண்டுக்கு வந்துட்டால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லாட்டி நாங்கள் வாழ்நாள் எப்படி வச்சுருக்க முடியாது?
ம்.
செனை இல்லாமல் பாலும் கறக்காமல் அந்த மாட்டை நாங்கள் எப்படி வச்சுக்க முடியும்? எந்த யூஸும் இல்லாமல் தீவனம் போட்டு என்ன பண்ண முடியும்?
ம்.
அது உடனே கொடுத்துருவோம். அப்போ நாங்கள் லைஃபே வந்து வாழ்நாள் லைஃபே நாங்கள் எங்கள் பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஈத்து 4 ஈத்து அப்படிங்கிற மாடே ரொம்ப அபூர்வமாக தான் இருக்குது. ஒரு மாடு வச்சுருந்தப்போ ஒரு 5-6 வருஷமாக இருந்துச்சு, ஒரு 4 ஈத்தாச்சு.
ம். ம்.
5வது ஈத்து அது பார்க்கல வச்சுருக்கலாம்னு பார்த்தா இப்போ பார்த்தா செனை பிடிக்கல, கொடுத்துட்டோம்.
ம்.
என்ன செய்ய முடியும்?
எத்தன வருஷமா வச்சிருந்தீங்க அத?
அது ஒரு 5-6 வருஷம் வச்சுருந்தோம்.
ம்.
நல்லா தான் இருந்துச்சு. பட் செனை பிடிக்காதனால அது அதுக்கு மேலே வச்சுக்க முடியாது. சும்மா எந்த மாட்டையும் சும்மா வச்சுருந்தா வேஸ்ட்டு, செலவு தானே, கொடுத்துட்டோம்.
ம். ம்.
அது இந்த கன்று இருக்குது, எங்கிட்டே பிறந்த கன்று தான்.
ம்.
இப்போது வந்து செனை பிடிச்சி பால் கறந்துட்டுருக்கு.
ம்.
ஆனால் அடுத்தது இன்னும் செனை பிடிக்கல.
ம்.
இது என்ன ஆகும்னா இன்னொரு பாப்பு இப்போவே வந்து பார்த்திங்கன்னா அது பால் குறைஞ்சிருச்சு.
ம்.
இன்னும் 2-3 ஆமாம் கறந்துட்டுருக்கிற மாடு தாங்க.
ம். ம்.
இன்னும் 2-3 மாதம் பார்ப்போம்.
ம்.
செனை பிடிக்கலன்னா கொடுத்துருவோம்.
ஓ!
வேறு நம்ம சும்மா காளி மாட்டை வச்சுட்டு என்ன செய்யறோம்?
ம். அப்படி மொத இருந்து கால்குலேட்டிவா இருந்துகிட்டே இருக்கணும் அதுல.
ஆமாம்.
ஆ.
அதே மாதிரி இப்போ நம்ம கொடுக்குற கம்பெனிகளுக்கும் வந்து ஒரு நாளைக்கு வந்து 100 லிட்டர் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு கொடுத்தாகணும்ல.
ம். ம்.
அப்போ அதுக்கு என்ன செய்ய முடியும் உங்களுக்குன்னா, அந்த மாடு புதுசாக தான் நம்ம எடுக்கணும். எடுத்தால் மட்டும்தான் அது ஈக்குவல் பண்ண முடியும்.
ம்.
இல்லை அப்படின்னா அப்புறம் அதே இதில் வச்சு நம்ம
ம்.
mattupannai வந்து நிறைய பேர் வந்து ஃபீல்டுக்கு வந்து வந்து போயிட்டாங்க.
ம்.
இந்த வந்து உங்களுக்கு இப்போ யூடியூப்லாம் வந்ததுக்கப்புறமா நிறைய பேர்த்துக்கு யூடியூப்பில் இருக்கிறவங்க mattupannai வச்சு அவ்வளோ லாபம் இவ்வளோ லாபம்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டு அப்புறம் அதை வந்து சமாளிக்க முடியாமல் ஃபெயிலியர்ன்ட்டு வெளியே போயிட்டாங்க.
ம். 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 <laughs> என்ன காரணம் இருக்குண்ணா உங்களுக்கு வர்றதுக்கு?
இது காரணம் இதாங்க, ஆர்வம் இருக்கலாம், பட் செய்யும்போது அது வரக்கூடிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணும்போது ஒதுங்கிடுறாங்க, வேண்டாம் அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
இவ்வளோ ரிஸ்க்கு. நாங்கள் மாடு வந்து ஒரு 40 மாடு கறவை அந்த லெவல்லையே வச்சுக்கிறோம்.
ம். ம்.
அதுக்கு மேலே அதிகப்படுத்துறதும் இல்லை, குறைஞ்சாலும் அதுக்கு ஈக்குவல் பண்ணுற அளவுக்கு மாடு வாங்கிக்குவோம்.
ம். மேக்ஸிமம் 40 மெயின்டெயின் பண்ணிட்டே இருப்பீங்க.
40 மாடு மெயின்டைன் பண்ணுவோம்.
ம்.
மேக்ஸிமம் நம்ம பண்ணையில் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாகவே அப்படி தான் இருக்குது. 40 மாடு தான் இருந்துகிட்ருக்கு.
ம்.
முன்னே எருமையெல்லாம் நிறைய இருந்துச்சு.
ம்.
அந்த எருமை பாலுக்கெல்லாம் சரியான ரேட் நமக்கு கிடைக்கல.
ம்.
நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, எந்த வேலையும் இல்லை, இது செய்கிற அப்படின்னா ஸ்டார்டிங்கில் ஒரு 2 மாடு 3 மாடு வச்சுட்டு அதில் பாலை கறந்து எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொண்டு போய் நம்ம கொடுத்துட்டு வரோம்.
ம். ம்.
நம்மளே இங்கே கம்பெனி சொசைட்டியில் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல.
ஆமாம், 40 ரூபாய்க்குள்ளே தான் எடுக்கிறாங்க, 40 தாண்டதில்லை.
ம்.
இப்போ நான் எதை வீட்டுக்கு கொண்டு போயிட்டுனா 50 55 கொடுக்கலாம்.
ம்.
15 ரூபா, அந்த 15 தான் ப்ராஃபிட் கிடைக்கும். இதெல்லாம் செலவுக்கு போயிடும்.
ம்.
ஒரு 50 லிட்ரு கறக்கான்னு வச்சு 20 லிட்ரு கறக்கான்னா அந்த 15 ரூபாங்கும்போது 300 ரூபா, காலையில் 300, சாயங்காலம் 300, 600 ரூபா உனக்கு கிடைக்குது. டெய்லி மாதம் 18,000 ரூபாய் ஆச்சு.
ம்.
அதான் ப்ராஃபிட்டாக இருக்குது. இப்போ நம்ம செய்ய 40 ரூபாய்க்கு உள்ளே தான் கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது எப்படி லாபம் வரும்? ஆனால் ரா மெட்டீரியல் எல்லாம் விலை ஏறிட்டே இருக்குது.
ம்.
ஒவ்வொரு டைமு ரா மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ஏறிட்டே இருக்குது.
ம்.
ஒவ்வொரு மாதமும் ஏறிட்டே இருக்குது, ஏறிட்டு போயிட்டே இருக்குது.
ம்.
ஆனால் பால் விலை மட்டும் அப்படியே இருக்கு. நான் நேற்று கூட பேப்பரில் படித்தேன், என்ன போட்டிருக்காங்கன்னா, அதாவது அமெரிக்கா கூட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க இந்தியா கவர்மெண்ட்டு.
ம். ம். ம்.
என்னென்னா பால் பொருள்களாக இறக்குமதி பண்ணுறாங்களாமா.
ம்.
இங்கே இருக்கிற பாலே நம்ம வந்து நான் இப்போ கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக பாட்டிருக்கோம். நாங்கள் 40 ரூபாய்க்கு மேலே லிட்ரு போனதே இல்லை, 40 கீழே தான் இருக்குது.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது ரா மெட்டீரியல் எல்லாம் விலை ஏறிட்டே இருக்குது.
ம்.
750 ரூபா 700 ரூபாய்க்கு இருந்துச்சுன்னா அப்படியே ஒவ்வொரு வருஷம் 50 50 ரூபா ஏறிட்டு இப்போ 1000 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு.
ம். ம். ம்.
மக்காச்சோளம் அதே மாதிரி கிலோ வந்து 10 ரூபாயிலேருந்து இன்றைக்கி 25 ரூபா, 28 ரூபா, 30 ரூபா வரைக்கும் விற்கிது மக்காச்சோளம்.
ம்.
ஒவ்வொரு பொருளும் ஏறிட்டே இருக்குது.
ம்.
ஆனால் வந்து பால் விலை வந்து ஏறலை. இதில் வந்து யூஎஸ்ஏ கூட வந்து பால் இறக்குமதி பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னால் பால் பொருள்களாக இங்கே இருக்கிறது இப்போ சுத்தமாக போயிடுது, தொழிலே போயிடுது.
ம். ம்.
அப்போ இந்த 40 கூட கிடைக்காது. பால் கம்பெனிக்காரர் என்ன செய்வாங்கன்னா, நீ அது மாதிரியான ப்ராடக்ட் கிடைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதை வாங்கிட்டு இவன் இங்கே பால் விலையை இறக்கி விட்ருவான்.
ம். ம்.
வேண்டாங்க அவன் பாலை, ஆட்டோமேட்டிக் இறங்கிடுது.
ம்.
நம்ம இதை எக்ஸ்போர்ட் பண்ணோம்னா ஈஸியாக நல்லா இருக்குது, விலை கிடைக்கி.
ம்.
நம்ம இங்கேயே வந்து புல்பில்லு அதாவது அதிகமாக இருக்கும் ஒரு சூழ்நிலையில் மறுபடியும் இம்போர்ட் பண்ணோம்னா இன்னும் லாஸ் தான் வரும்.
ம்.
அது கவர்மெண்ட்டு தான் பார்த்து பண்ணணும். பால் பொருள்கள் வந்து ஏதாவது டிமாண்டு பண்ணுற அளவுக்கு பண்ணால் பரவாயில்ல.
ம்.
உற்பத்தி அதிகமாக இருக்குது.
ம்.
அப்படி உற்பத்தி அதிகமாக இருக்கிற சூழ்நிலையில் வந்து புதுசாக யார் ஆரம்பித்து என்ன செய்ய போகிறாங்க?
ம்.
இருக்கிற எங்களுக்கு பழைய ஆளுகளே முடியாமல் உட்காந்துருக்கோம். புதுசாக ஆரம்பித்து அதில் ஒன்றும் பெருசாக
ம்.
ஒரு என்ன சொல்கிறது ப்ராஃபிட் வரும்னு நான் சொல்ல முடியாது.
ம்.
கேட்டுங்களா?
ம். இந்த செட்டப் பார்த்தீங்கன்னா நீங்களா பண்ணதா அது?
ஆமாம், எல்லாமே நாங்கள் பண்ணது தான்.
ம். இது தண்ணிக்கு எதுவும் தனி தேவையில்ல. இதுலயே இருக்கு.
தண்ணிக்குன்னு இதுலேயே டேப் வருங்க, திறந்து விட்டீங்கன்னா தண்ணி வரும்.
ம்.
புரியுதுங்களா? இதெல்லாமே நாங்கள் ஐடியா பண்ணி பண்ணது தான். அப்போது
ம்.
இந்த எங்கேயும் போய் பார்த்தெல்லாம் இந்த செட்டு போடவே இல்லை.
ம்.
நான் என்ன மனசில் நினச்சேன், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கு, அப்படி பண்ணா நல்லாயிருக்கு, அதே மாதிரி பண்ணிட்டேன்.
ம்.
ஆனால் நிறைய பேர் வந்து இந்த செட்டை பார்த்துட்டு போய் செட்டு போடுறாங்க, இப்படி பண்ணால் கரெக்டாக இருக்குன்ட்டு.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பண்ணதில் ஒரு பெரிய இதுன்னு பார்த்தீங்கன்னா 4 பக்கமே ஓப்பன், தெரியுங்களா?
ம். ம்.
எங்கேயுமே க்ளோஸ்டு கிடையாது.
ம்.
இப்போ என்னுடைய அனுபவத்துலேயே நான் தெரிஞ்சது அதுதான்.
ம்.
க்ளோஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து இந்த கொசு வர்றது, ஹீட் ஆகும் முடியும்.
ம்.
இப்போ 4 பக்கம் ஓப்பனில் இருக்கிறனால மாட்டுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
உள்ளே ஓலை போட்டிருக்கோம், மேலே தான் சீட்டு போட்டிருக்கோம்.
ம். ம்.
அப்போ எனி டைம் கூலிங்லேயே இருக்குது. டே டைமில் கூட சம்மரில் கூட கூலிங் தான் இருக்குது.
ம். ம்.
எங்கள் பண்ணைக்கு வந்து ஃபேன்லாம் தேவைப்படாது.
ம்.
இதுக்கு நாங்கள் ஏர் கூலர்லாம் வச்சுருந்தோம்.
ம்.
அது யூஸே பண்ணுறதுலேருந்து கழட்டிட்டோம். கழட்டி ரிமூவ் பண்ணி அங்கே வச்சுருக்கோம், ஸ்டாக்கில் வச்சுருக்கோம்.
ம். ஏர் கூலர் போட்டிருந்தீங்களா?
ஏர் கூலர் போட்டிருந்தோமே. ஏர் கூலர் போட்டு சம்மரில் வந்து ஒரு 10 நாள் கூட யூஸ் பண்ணதில்லை.
ம்ஹ்ம்.
ஒரு 4 சம்மர் பார்த்துட்டு அட்டன் பண்ணிவிட்டு சரி இது யூஸ் இல்லையன்ட்டு கழட்டி அதை வேறு யாரும் கொடுக்க முடியல, அப்படியே வச்சுருக்கோம்.
ம். ம். ம்.
அது இடைஞ்சலாக்குன்னு கழட்டி வச்சுட்டோம்.
சரி, சரி. ஓகே.
அதுக்கு ரீசன் வந்து அதுதான். இப்போ செட்டு வந்து இது வந்து ஒரு சைடு க்ளோஸ் பண்ணி போட்டிருந்தோம்னா ஏர் சர்க்குலேஷன் இருக்காது, அப்போ ஹீட்டாக இருக்குது.
ம். ம்.
மேக்ஸிமம் செட் அப்படி தான் போடுவாங்க.
ம்.
ஒரு சைடோ ரெண்டு சைடோ க்ளோஸ் பண்ணிவிட்டு மீதி 2 சைடு ஓப்பன் பண்ணுவாங்க.
ம்.
4 சைடு ஓப்பன் இருக்கனால ஏர் சர்க்குலேஷன் இருக்கிறனால தான் பிரச்சனை இல்லை.
ம். சரி, ஓகே. லாஸ்ட்டா ஒரு கேள்விண்ணா.
ம் ம்
இதோ முடிச்சிடலாம். இப்ப பண்ணைத்தொழில்ல இருக்க மைனஸ் என்ன, ப்ளஸ் என்ன?
ம்
அதை மட்டும் சொல்லி முடிச்சிருங்க.
ப்ளஸ்ஸுன்னு என்னன்னு சொன்னால் அது மாட்டில் கூட நாங்கள் பழகிட்டு இருக்கனால கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்குது, அவ்வளோதான் ப்ளஸ்ஸுங்கிறது.
<laughs>
வருமானத்தை தாண்டி நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா, இங்கே வந்தால் கொஞ்சம் ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது, அதுதான் ப்ளஸ்ஸு.
ம். ம்.
மைனஸுங்கிறது வந்து இதை வந்து கவர்மெண்ட்டாக வந்து இந்த பால் லிட்டருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபாய்க்கு மேலே சொசைட்டிலேயே எடுத்து பண்ணாங்கன்னா மாடு வச்சுருக்கவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம். ம். ம்.
அதோட மோசமாக போயிருக்கு. தண்ணியே 1 லிட்ரு can வந்து தண்ணி 1 லிட்ரு 20 ரூபா 30 ரூபாய்க்கு நம்ம வாங்கி குடிக்கிறோம் இல்லைங்களா?
ம்.
இது அதிலோட மோசமாக போயிருக்கு. அதனால் இதை பால் பண்ணை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இதில் பெருசாக ப்ராஃபிட்னோ ப்ளஸ்னோ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம். <laughs>
ப்ளஸ்ஸாக நம்ம வச்சுருக்கோம், நமக்கு ஒரு திருப்தி, மன திருப்தி, அவ்வளோதான்.
ம்.
போட்டிருக்கலாம், போட்டிருந்தா இன்றைக்கி 4-5 கோடி ஆகும்.
<laughs>
இது என்ன ஆக போகுது? இது என்னோடய ரிலாக்ஸுக்காக வச்சேன், அது அப்படி தான் இருக்குது இன்றைக்கி வரைக்கும்.